Hi, good morning. இப்போ நம்ம வந்திருக்க இடத்துக்கு பேர் வந்து நோய் கொய் தாம் குவான். இது வந்து டனாங் பீச்சு பக்கத்துலேயே இருக்குது. இது வந்து இவங்க லாங்குவேஜில் இல்லாமல் ஜென்ரலைஸாக சொல்லணும் அப்படின்னா வந்து இது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா லேடி புத்தா அப்படின்னு சொல்கிறாங்க ஃபேமஸாக. என்ட்ரன்ஸில் ரெண்டு பக்கமும் சிங்கம், நார்மலான சிங்கம்தான். படி ஹைட்டு கம்மி, ஆனால் லென்த்து ஜாஸ்தி. ஒவ்வொரு படியும் ரெண்டு ரெண்டு அடி இருக்குது. நடந்து நடந்து தான் ஏறணும். அப்புறம் இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயம், இன்றைக்கி என் ஃபேஸை பார்த்தா உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். தெரியுதா? க்ளீன் ஷேவில் இருக்கேனா? காலையில் சலூன் போயிருந்தேன். பிரமாதமான சர்வீஸு. உண்மையாலுமே வியட்நாமிஸ் வந்து ஸ்பா, சலூன், மசாஜ் இதில் வந்து பயங்கர எக்ஸ்பர்டைஸு. ரொம்ப ஜென்யூனாக இருக்காங்க. ஷவா வந்தாச்சு. ஃபஸ்ட்டு மேலே போய் பார்த்துட்டு வந்துடுவோம். Chinese dragon. வியட்நாமிஸ்க்கு நியூ இயருக்கு செம்மையாக ரெடி ஆகுறாங்க. ரெண்டு பக்கமும் நான் நேற்று சொன்ன மாதிரி தான், நீங்கள் போன்சாய் அப்படின்னாலே வியட்நாம் தான். இவங்க அளவுக்கு போன்சாயை வேறு யாராலையும் எங்கேயுமே மெயின்டைன் பண்ணியிருக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். சிட்டிக்குள்ளாரையுமே அந்த மாதிரி தான். ரோடுக்கு ரெண்டு சைட்லேயுமே ஃபுல்லாக இந்த மாதிரி பாட்டு வச்சு ஃபுல்லாக போன்சாய் தான் எல்லா இடத்துலையும் இருக்குது. எங்கேயுமே போன்சாய் இல்லாத இடமே கிடையாது. ஓகே, இந்த மோலி கப்பின்னு சொல்லுவோம், அக்வாரியம் வச்சுருக்கவங்களுக்கு தெரியும், அதுதான் இருக்குது. லில்லி பாண்டு. இந்த போன்சாயெல்லாம் நம்ம ஊரில் என்ன விலை வரும் தெரியுமா? ஒவ்வொரு போன்சாயும் பல லட்சம், பல லட்சம் ஒவ்வொரு போன்சாயும். Ultimate bonsai.
இது எல்லாமே பின்னாடி ஒரு பெரிய ஸ்டாச்சு தெரியுது இல்லையா, அதான் அந்த லேடி புத்தா ஸ்டாச்சு. அதை அவரை பார்ப்போம். இது எல்லாமே இந்த வியட்நாமீஸ் அந்த புத்திஸ்ட் மாங்க்ஸ் இருக்காங்கல்ல, ஒவ்வொரு பீரியட்லேயும் இவங்க வந்து ஒரு ஒருத்தவங்க மாங்காக இருந்திருக்காங்க. மாங்க்னா நம்ம ஊர் சாமியார் அந்த மாதிரி இருந்திருக்காங்க. அவங்களோட ஸ்டாச்சுஸாக ரெண்டு பக்கம் வச்சுருக்காங்க. எனக்கு உண்மையாலுமே இங்கே இருக்க போன்சாயெல்லாம் பார்த்தோம்னா அவ்வளோ ஆச்சரியமாக இருக்குது. இதெல்லாம் எத்தனை வருஷமாக எவ்வளோ வருஷமாக இவங்க மெயின்டைன் பண்ணியிருக்கணும் தெரியுமா? எல்லாமே குறைஞ்சது 150 வருஷம் 100 வருஷம் மரம் எல்லாமே அத்தனையுமே. இங்கே பாருங்க, அல்டிமேட்டு. வேறு எதுக்காக இங்கே வரமோ இல்லையோ, இந்த போன்சாய் கலெக்ஷன்ஸை பார்க்குறதுக்காக வரலாம். ஐ மீன் போன்சாயில் இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்களுக்கு. எனக்கு இருக்குது. ஏன்னா நான் வீட்லேயே 2-3 போன்சாய் வச்சுருக்கேன். பட் பெரிய ஏஜ்லாம் கிடையாது, நான் வச்சுருக்கேன். இது எல்லாமே அந்த அந்த பீரியடில் இருந்தாங்க. இங்கே பாருங்கள், அடா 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 அடா, ஆலமரம் பிரமாதம் இல்லை. குறைஞ்சது 200 வருஷத்துக்கு மேலே இருக்கணும், 250 வருஷமாவது இருக்கணும். இதெல்லாம் எங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தாங்கன்னே தெரில. ஆனால் இவங்களுக்கு இண்டிபெண்டன்ஸ் கிடச்சி 50 வருஷம் தான் ஆகுதுங்கிறாங்க. அப்போ இந்த கோயிலாம் அதுக்கு முன்னாடியிலேருந்தே இருக்குது. வேறு வேறு வார் பீரியடில் கூட இதையெல்லாம் ரொம்ப பத்திரமா அவங்க ப்ரிசர்வ் பண்ணியிருந்துருக்குறாங்க. ஹோச்சிமின் சிட்டியில் இவ்வளோ போன்சாய் நான் பார்க்கல. அந்த சிட்டிக்கு இந்த சிட்டிக்கு நிறைய வித்தியாசம் இருக்குது. ஹோச்சிமின் ஃபுல்லாகவே ஸ்ட்ரீட் ஃபுட்டு, பயங்கர ஹசில் பசில், அதாவது பயங்கர பிஸியான சிட்டி ஹோச்சிமின். தனாங் வந்து ரொம்ப அமைதி, அமைதியிலேயே அமைதி, பேரமைதி. கூட்டமே கிடையாது, டிராஃபிக் கிடையாது, ரொம்ப வைடு ரோட்ஸு, பக்கா பிளான்டு சிட்டி தனாங்கு. அருமையாக இருக்குது. நான் கூட ஏதோ சரி லேடி புத்தா அப்படின்னோன்னா ஒரே ஒரு சிலை மட்டும் தான் இருக்கும், இங்கே பார்க்குறதுக்கு ஒன்றுமே இருக்காதுன்னு நினச்சேன். பட் அப்பா, ஒவ்வொரு மரமும் தனித்தனியாக அப்படியே ஒன்று ஒன்றையும் கண்ணில் ஒத்திக்கலாம். நான் சொன்னேன் இல்லையா, மரம் ஸ்ட்ரைட்டாக வளர்கிறதுக்காக இவங்க ஒரு செட்டப் ஒன்று பண்ணுறாங்கன்னு. அது இங்கே இருக்குது. நான் ரோட் சைடில் நிறைய இடத்துல இருந்தது, அதனால வீடியோ எடுக்க முடியல. இங்கே இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி 4 பக்கமும் இதில் வந்து இரும்பில் செஞ்சுருக்காங்க. ரோட்டில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, சவுக்கு இருக்குல்ல, நம்ம சவுக்கு அந்த மாதிரி வச்சு அதில் வந்து மேலே இந்த மாதிரி வந்து 4 ஸ்கொயராக வந்து ஒரு பலகை மாதிரி அடிச்சிடுறாங்க, மரம் நேராக வளரணுங்கிறதுக்காக. இங்கே பாருங்க, இங்கே பைப்ஸ் எல்லாம் செட் பண்ணியிருக்காங்க பாரு, இரும்புலேயே. அந்த மரம் என்ன ஷேப்புக்கு வரணுமோ அந்த ஷேப்பில் ஆல்ரெடி பைப்பை செஞ்சு அது மேலே தான் அந்த மரத்தை வளர்க்குறாங்க. ஸோ இது வந்து போன்சாயோட மெத்தடு. ஆனால் சிட்டிஸில் வந்து அவங்க ரோட் சைடில் வச்சுருக்க மரம் எல்லாத்துக்குமே வந்து 4 பக்கமும் குச்சி அடித்து அந்த 4 குச்சியும் கனெக்ட் பண்ணி 4 பலகை மாதிரி அடிச்சிடுறாங்க. ஸோ அந்த மரத்தோட ட்ரங்க் லாக் ஆகிடுது, அது நேராக தான் வளருது. ஒரு குறிப்பிட்ட ஹைட்டு 8 அடி 10 அடி ஹைட்டுக்கு மேலே வந்ததுக்கப்புறம் அதை வந்து அந்த குச்சை ரிமூவ் பண்ணிடுறாங்க. மேலே புத்திஸ்ட் ப்ரேயர் நடந்துட்டுருக்கு. வீடியோ எடுக்கலாமான்னு தெரியல, எடுத்துட்டு போவோம். அலோவ் பண்ணால் போகலாம். ஷூஸ் அலௌடு கிடையாது.
ஸோ அந்த சைடு கொஞ்சம் அந்த புத்திஸ்ட் மாங்ஸோட சிலையெல்லாம் இருக்குது. அதை பார்த்துட்டு இந்த ஏரியா ஃபினிஷ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் இந்த லேடி புத்தா ஸ்டாச்சு சுற்றி நிறைய இடம் இருக்குது. ஸோ ஒவ்வொரு இடத்தையும் தனித்தனியாக ஒவ்வொரு வீடியோவில் பார்ப்போம். ஸோ இதான் அந்த மெயின் பகோடா, அவங்களோட கோவில். அதை கவர் பண்ணியாச்சு. ஓ, நம்ம ஷூவை எந்த ஷேப்பில் களைச்சி வச்சுட்டு போனாலும் நம்ம வரதுக்குள்ளாருமே ஷூ வந்து ப்ராப்பராக இதே மாதிரி இங்கே பாருங்கள். யார் எந்த ஷேப்பில் களைச்சி வச்சுட்டு போனாலும் அதுக்குன்னே ஒரு ஆள் அப்பாயின்ட் பண்ணியிருக்காங்க. அவர் வந்து ஷூ நம்ம வெளியில் வரும்போது போட்டுக்கிறதுக்கு கரெக்டாக அந்த வெளியில் வர டைரக்ஷன்லேயே பாருங்க, வெளியில் என்ன டைரக்ஷனில் வருவோமோ அந்த டைரக்ஷனுக்காகவே ஷூவை திருப்பி வச்சிடறாரு அவர். நான் சொன்னேன்ல, வியட்நாமிஸ் வந்து டிசிப்ளினில் வந்து கொஞ்சம் பக்காவாக இருப்பாங்கன்னு. இப்போ புரியுதா நான் ஏன் சொன்னேன்னு? இங்கே பாருங்க போன்சாய். அடா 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 அடா.
That's not the monk come and talk to me. He's asking me to come pray. It's prayer time.
இந்த ஹில்ஸு ஃபுல்லாகவே போன்சாய் தான். ஸோ அதான் லேடி புத்தா ஸ்டாச்சு. அது தனி வீடியோவில் பார்ப்போம். யாருக்காவது போன்சாய் வாங்கணும் அப்படின்னு ஐடியா இருந்தால் வியட்நாம் எனக்கு தெரிஞ்ச ஒரு பெஸ்ட்டு பிளேஸ். மேபி காஸ்ட் வைஸும் ரொம்ப சீப்பராக தான் இருக்குது. நான் போன்சாயை பொறுத்து சொல்ல, மற்ற விஷயங்கள் எல்லாமே வியட்நாமை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ரொம்ப நம்ம கரன்சிக்கு ஓகே தான். இவ்வளோ ஒரு அருமையான டூரிஸ்ட் ஸ்பாட்டு இவ்வளோ ஒரு கம்மியான பட்ஜெட்டில் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஸோ இந்த ட்ரிப்புக்கு எனக்கு டோட்டலாக எவ்வளோ எக்ஸ்பென்ஸ் ஆச்சு அப்படிங்கிறத நான் ஒரு தனி வீடியோவாக போடுறேன். ஒரு ஒரு ஹெட்டாகவுமே ஐ மீன் எது எதுக்கு என்னென்ன செலவாச்சு, ஃப்ளைட்டுக்கு எவ்வளோ ஆச்சு, இங்கே லோக்கல் கம்யூட்டுக்கு எவ்வளோ ஆச்சு, மற்ற எல்லா விஷயங்களும். அது மாதிரி இன்னொன்று வந்து இங்கே வியட்நாமில் வந்து ஸ்மோக்கிங் இன் பப்ளிக் வந்து not ப்ராஹிபிட்டடு. எல்லாம் கொஞ்சம் கூட இல்லாமல் எங்கே வேணாலும் கண்ணா அப்படின்னு தம் அடிக்கிறானுங்க. அதே மாதிரி இங்கே பியரும் வந்து டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயே கிடைக்குது. சாதாரணமாக நம்ம ஊர் மளிகை கடைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி கடைகள்லேயே ரொம்ப ஈஸியாக கிடைச்சிடுது.
அதே மாதிரி அதுக்கும் டைமிங் இருக்குது இல்லை போல இருக்குது. காலையில் 6 மணி 6:30 மணி கடை திறந்தோடனே மளிகை கடையில் தான் இருக்குது. ஆனால் அவங்க அந்த மாதிரி எர்லி மார்னிங் யாரும் பெருசாக பண்ணுற மாதிரி தெரியல. நைட்டில் வந்து அதே மாதிரி நைட்டில் வந்து அந்த சொன்னேன் இல்லையா, ஹோச்சிமின்ல நான் அதை பார்க்கல. பட் தனாங்கில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, எல்லா ஷாப்புக்கு வெளியிலையும் இப்போ சப்போஸ் ஒரு கேரேஜே இருக்குன்னா கேரேஜை நைட்டு பூட்டினதுக்கப்புறம் அந்த கேரேஜுக்கு வாசலில் ஒரு டேபிள் போட்டு ஒரு 4 பேர் உட்காந்துக்கிறாங்க. ஒரு லைவ் மியூசிக், ஒரு ஸ்பீக்கர், ஒரு மைக் வச்சுக்கிறாங்க. யாராவது ஒருத்தர் பாட்டு பாடுறாங்க, மற்றவங்களாம் கேட்டு ரசிக்கிறாங்க. இந்த மாதிரி லைவ் பேண்டு மியூசிக் வந்து ப்ரைவேட்டாகவும் பண்ணுறாங்க. பப்ளிக்கில் வந்து நம்மளை மாதிரி ஆளுங்க வந்து நம்ம போய் சாப்பிட்றோம் இல்லையா ஹோட்டல்ஸு, அதுலேயுமே லைவ் பேண்டு மியூசிக் வந்து ப்ளே பண்ணுறாங்க. அது இன்றைக்கி நைட்டு ஏதாவது நான் போகிற ரெஸ்டாரண்ட்டில் அந்த லைவ் மியூசிக் இருந்தது அப்படின்னா நான் பண்ணுறேன். சின்ன சின்ன ரெஸ்டாரண்ட்லேருந்து ஆரம்பித்து பெரிய ரெஸ்டாரண்ட் வரைக்குமே அந்த லைவ் பேண்டு மியூசிக் வந்து இவங்க பண்ணுறாங்க. ஸோ அது ஒரு நல்ல விஷயம் இவங்கள்ட்ட. ஈவினிங் ஆச்சுன்னா ஒரே செலப்ரேஷன் மூடுக்கு போயிடுறாங்க, செம்மையாக என்ஜாய் பண்ணுறாங்க. ஓகே, இதோட இந்த இதை முடிச்சுக்குவோம். இதே இடத்துல இன்னும் நிறைய பார்க்க வேண்டியிருக்குது. மற்ற இடத்துக்கு போகும்போது நான் அந்த இதை வந்து உங்களுக்கு வீடியோ எடுத்து தரேன்.